Tube Tamil வணக்கம். உலகின் சிறந்த புகைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது.
சித்திரம் பேசுதடி உன் சித்திரம் பேசுதடி.
இது வேர்ல்ட் news. சிறந்த புகைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. போர் மனிதர்களுக்கு வழங்கும் தண்டனை, சிறப்பாக சிறார்களுக்கு வழங்கும் தண்டனை எப்படி இருக்கும் என்கின்ற பொருளில் வெளிவந்த பாலஸ்தீனம் காசாவில் இறந்து போன ஒரு சிறுமியினுடைய புகைப்படத்தை காட்டுகின்ற படம் உலக மக்களின் இதயங்களை தொட்டு கலைத்துவ சிறந்த பரிசாக ட்ரைடரனுடைய பரிசை பெற்றிருக்கின்றது. முப்பத்தி ஆறு வயதுடைய அபு மமாமர் என்கின்ற பெண்மணி ஐந்து வயதுடைய மருமகளை தூக்கி வைத்திருந்தபடி அழுகின்ற காட்சி. இந்த பெண்மணி தலைக்கு துப்பட்டா அணிந்து தன்னுடைய முகத்தை காட்டாமல் இருக்க, அந்த குழந்தையினுடைய உடல் கூட வெள்ளை சீலையால் சுற்றப்பட்டு குழந்தையையும் காண முடியவில்லை. ஆனால் குழந்தை இறந்துவிட்டது. பாலஸ்தீனம் காசாவில் இருக்கின்ற கான் ஜூனிஸ் பகுதியில் அமைந்திருக்கும் நாசர் வைத்தியசாலையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் பொழுது இந்த புகைப்படம் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதி இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. போரும் புகையும் நெருப்பும் இரத்தமும் கலந்த இடத்தில் புகைப்பட பிடிப்பாளர் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து எடுத்த உயிர் புகைப்படம் இது. முப்பத்தி ஒன்பது வயதுடைய முகமது ஜலீம் என்பவர் இந்த பரிசை பெற்றிருக்கின்றார். இவர் ட்ரைடரில் பணியாற்றுகின்றார். அம்ஸ்டர்டாமில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இந்த ஆண்டின் சிறந்த ஊடகத்துறை புகைப்படமாக இது தெரிவாகி இருக்கின்றது. இந்த புகைப்படம் சொல்லுகின்ற செய்தி, போரானது சிறு குழந்தைகளை என்ன செய்கின்றது என்பதை உலகம் அறிந்து கொள்வதற்கான சாட்சியமாக இருக்கின்றது என்று ட்ரைடர் நிறுவனத்தினுடைய உலகளாவிய தலைவர் ரிச்சி ராய்ஸ் பேசியிருக்கின்றார். பரிசு பெற்ற முகமது சலீம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்தே ட்ரைடரில் பணியாற்றி வருகின்றார். இந்த போரில் எண்ணற்ற இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த எண்ணற்ற இழப்புகளை எல்லாம் இந்த ஒரு புகைப்படம் அடையாளப்படுத்துகின்றது என்றும், அதனால் தான் இதை உலகத்தின் சிறந்த புகைப்படமாக தேர்வு செய்திருக்கின்றோம் என்றும் புகைப்படங்களை தேர்வு செய்த நடுவர் தெரிவித்திருக்கின்றார். வேர்ல்ட் பிரஸ் போட்டோ பவுண்டேஷன் என்கின்ற அமைப்பினுடைய தலைவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். தருணம் அவர் கூறுகின்ற பொழுது, போர் என்பது ஊடகவியலாளருக்கு மிக பெரும் உயிர் அச்சுறுத்தலாக இருக்கின்றது. எந்த பக்கமும் சாராமல் செய்திகளை எடுப்பதற்கு நிற்கும் இவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். பாலஸ்தீனம் காசாவில் மொத்தமாக இதுவரை தொன்னூற்றி ஒன்பது பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த புகைப்பட கலைஞர் கடந்த தை மாதம் காசாவை விட்டு வெளியேறியிருக்கின்றார். ஊடக உலகத்திற்கு மிக பெரும் சவால் தரும் போர்க்களமாக காசா இருந்திருக்கின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நூறு பேர்களில் ஒருவராக பாலஸ்தீன புகைப்பட பிடிப்பாளர் மொட்டாஸ் அசைசா தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக டைம் சஞ்சிகை தெரிவித்திருக்கின்றது. பாலஸ்தீனத்தினுடைய அன்றாட காட்சிகளை புகைப்படங்களாக உலகத்திற்கு தந்தவர் இவர் என்றும் கூறியிருக்கின்றது. நேற்று துபாய் விமான நிலையம் ஒரு வருடத்தின் மழையை ஒரே நாளில் சந்தித்து வெள்ளத்தில் மூழ்கியது போல இன்று இந்தோனேசியாவினுடைய சர்வதேச விமான நிலையம் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு இழுத்து மூடப்பட்டிருக்கின்றது. அந்த விமான நிலையத்திற்கு சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் பெரும் எரிமலை கக்கி தூசும் புகையுமாக வானம் நிறைந்து கிடக்கின்றது. இதற்குள் விமானங்கள் பறக்குமாக இருந்தால் விமானத்தினுடைய காற்றாடிக்கு உள்ளே இந்த தூசுகள் புகுந்து இயந்திரத்தில் அடைத்து விமானத்தை கீழே வீழ்த்திவிடும். இதனால் விமானங்கள் பறக்க வேண்டாம் என்று தடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்தோனேசியாவுடைய எரிமலை டுவாங் திடீரென கக்கி கற்கள் எல்லாம் மேலே பறந்த காரணத்தினால் சுமார் ஒன்று தசம் ஆறு கிலோமீட்டர் உயரத்திற்கு தரையிலிருந்து அமைக்கப்பட்ட தூண் போல புகைக்காண்டம் காணப்படுவதனாலும் இந்த கற்களும் அதிர்வும் காரணமாக சுனாமி ஏற்படலாம் என்றும் எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. எரிமலை கக்குகின்ற பொழுது பெருந்தொகையான கற்கள் சிறிதும் பெரிதுமாக பறந்து வெளியே வீசி எறியப்படும். இதனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற பதினோராயிரம் பேர் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்தோனேசியா இருப்பது பசிபிக் பிராந்தியம் பொதுவாக எரிமலைகள் கக்குகின்ற ஓர் எரிமலை வளையமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. திடீர் திடீரென இந்த கக்குகைகளும் நிலநடுக்கங்களும் நடைபெறுகின்ற பகுதியாக அப்பகுதி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.